ஆனால் இந்தியாவின் jharkhand மாநிலத்தில் ஒரு மர்மமான பள்ளத்தாக்கு உள்ளது. அங்கு செல்பவர்களின் மொபைல் போன்களில் நேரம் மட்டும் இன்றி வருடம் கூட 2 ஆண்டுகள் முன்னோக்கி செல்வதாக கூறப்படுகிறது. டைமாரா பள்ளத்தாக்கு ஜார்க்கண்டின் தலைநகரான ராஞ்சியிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் ராஞ்சி ஜாம்செட்பூர் தேசிய நெடுஞ்சாலையில் இது அமைந்துள்ளது. இது ஒருபுறம் பசுமையான மரங்கள் மற்றும் உயர்ந்த மலைகளால் சூழப்பட்ட ஒரு கண்கவர் இடம். ஆனால் இந்த அழகிய பள்ளத்தாக்கு மரண நெடுஞ்சாலை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த சாலையில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. டைமாரா பள்ளத்தாக்கின் முக்கியமான மர்மம் அது காலத்தை முன்னோக்கி நகர்த்துகிறது என்ற அதிர்ச்சியூட்டும் கூற்றுதான். இங்கு செல்பவர்கள் பலரும் தங்கள் மொபைல் போன்களில் நேரத்திலும் சில சமயங்களில் ஆண்டிலும் கூட மாற்றங்கள் ஏற்படுவதாக கூறுகின்றார்கள். இந்த சாலை வழியாக செல்லும் போது சிலரின் மொபைல் போன்களில் தானாகவே நேரம் மாறிவிடுகிறது. சிலர் 2 ஆண்டுகள் முன்னோக்கி, அதாவது 2024ஆம் ஆண்டுக்கு பதிலாக 2026ஆம் ஆண்டு தேதி மாறுவதாக கூறுகிறார்கள். நேரம் மாறுவது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் மொபைல் போனின் இணைய இணைப்பு பாதிக்கப்பட்டதாகவும் பல செயலிகள் செயல்படாமல் போவதாகவும் கூறப்படுகிறது. வாகனங்களின் மின் விளக்குகளும் சாலை விளக்குகளும் கூட சில சமயங்களில் அணைந்து எரியும் மர்மமான நிகழ்வுகளும் நடப்பதாக சில பயணிகள் கூறுகின்றார்கள். மேலும் இந்த மர்மமான நிகழ்வு உள்ளூர் மக்களையும் அவர்களின் அன்றாட வாழ்க்கையையும் பாதித்துள்ளது.